Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. பரிசுத்த மத்தேயு எழுதின சுவிசேஷ புத்தகம் 13ஆம் அதிகாரம் 23வது வசனம். நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்டவனோ வசனத்தை கேட்கிறவனும் உணர்கிறவனுமாயிருந்து 100ஆகவும் 60ஆகவும் 30ஆகவும் பலன் தருவான் என்றார். கர்த்தருடைய அன்பு கரம் உங்கள் எல்லோரையும் தொட்டு பலப்படுத்தட்டும். இருதயமாகிய நிலம் எவ்வளோ பெரிய ஒரு ஆஸ்வதிக்கப்பட்டதாய் மாற வேண்டும் என்று கர்த்தர் நமக்கு சொல்லுகிறதை பாருங்களேன். இந்த உலகத்தில் இருக்கிற யாராக இருந்தாலும் ஏசப்பாட்டை நோக்கி ஜெபிக்கணும் அப்படின்னு சொன்னால் அவங்க முகத்தையும் அவங்களுடைய மனசையும் கர்த்தர் பக்கம் திருப்புகிறவர்கள் தான் இருக்கிறார்கள். எதிர்க்கிறவர்களெல்லாம் அப்படி கிடையாது. தேவை வரும்போது கண்டிப்பாக அவங்க ஆண்டோடைய அன்பை நோக்கி பார்ப்பாங்க. ஆனால் ஆண்டோடைய ஆசீர்வாதங்கள் யாருக்கு கர்த்தர் வச்சிருக்கிறார் அப்படின்னா, நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்டவன் தான். நம்முடைய இருதயம் எப்படி இருக்கிறது, நம்முடைய கண்கள் எப்படி இருக்கிறது, நம்முடைய கரங்கள் எப்படி இருக்கிறது, நம்முடைய கால்கள் எப்படி இருக்கிறது, அது ஒவ்வொன்றையும் பார்க்கிறார். ஒரு நிலம் அப்படின்னு சொன்னால் அந்த நிலத்தில் எல்லா விஷயங்களும் அவசியம் தேவைப்படுகிறது. அந்த நிலத்துடைய மண்ணுடைய தரம் எப்படி இருக்கிறது, என்ன விதையை போட்டால் அதில் பலனை பார்க்க முடியும். எல்லா மண்ணும் எல்லாமே 100க்கு 100 பலன் கொடுக்காது. ஒவ்வொரு மண்ணுக்கும் ஒரு விதமான தரம் இருக்கிறது. ஏதாவது 100க்கு 100 பலன் கொடுக்கிறதா இருந்துச்சுன்னா இன்னொன்று அது 60 தான் கொடுக்கும், இன்னொன்று 30 தான் கொடுக்கும். ஆனால் ஏதோ கொடுக்கும். அதே மாதிரி தான் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையிலையும் ஆண்டுடைய பிள்ளையாக இருக்கலாம். அவங்க எந்த விஷயத்தில் கர்த்தருக்காக ஷைன் பண்ணிட்டுருக்காங்க, ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்கிறத முத பார்க்கணும். அது சொல்லுகிறது பாருங்கள், நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்டவனோ வசனத்தை கேட்கிறவனும் உணர்கிறவனுமாய் இருக்கிறான். அப்போ நம்ம வசனத்தை கேட்கணும். இன்றைக்கி வசனத்தை கேட்கிறவர்கள் இல்லை, நல்லா பாடுகிறவர்கள் இருக்கிறாங்க. அழகாக பாடுவாங்க, உற்சாகமாக பாடுவாங்க. ஆனால் வசந்த பிரகாரம் வாழணும்னு நினச்சா முடியாது. வேதம் சொல்லுகிறது, வசனத்தை கேட்டால் உணர்வு வரணும். நம்ம சர்ச்சில் போய் உக்காடுறோம், ஆமேன் ஆமேன் ஆமேன்னு சொல்லுவோம். சில இடங்கள்லாம் எனக்கு நிறைய பேர் தெரியும். நான் ப்ரேயர் பண்ணவே ஆரம்பிச்சிருக்க மாட்டேன். ஆமேன் ஆண்டவரே, ஆமேன் ஆண்டவரே, ஆமேன் ஆண்டவரேன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. நம்ம ஒன்றுமே வாயை திறக்கலை, அதுங்குள்ள ஆமேன் ஆமேன்னு சொல்லுவாங்க. இதுங்கெல்லாம் ஆமேன் கேஸுங்க போல் இருக்குது அப்படின்னு நினச்சிக்குவேன். சில இடத்துல ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்னு சொல்லிட்டே கிடப்பாங்க. அவங்க ஆத்திரம் பிடிச்சவங்களாகவே இருப்பாங்க. எதுக்கெடுத்தாலும் ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். ரொம்ப கவனமாக இருக்கணுங்க, ரொம்ப கவனமாக இருக்கணும். நமக்கெல்லாம் வந்துட்டு நம்முடைய அப்பா அம்மா ரொம்ப கஷ்டப்பட்டு நம்மளை படிக்க வச்சுருக்காங்கங்க. நமக்கு கொடுத்த டீச்சர்ஸை நம்மளை நல்லா படிக்க வச்சாங்க. அடித்து உதச்சி நம்மளை முட்டி போட வச்சு நல்லா அடித்து நம்மளை வாழ்க்கையை பதம் பார்த்து வச்சுருக்கிறாங்க. வசனத்தை கேட்கிற மனநிலை நமக்கு இருக்குது. நம்ம காலத்தில் நம்ம காதை பிடிச்சி திருவி விட்டுருக்குறாங்க. இன்றைக்கி வசனத்தை கேட்கிற மனநிலை நிறைய பேருக்கு இல்லை. அதனால தான் உணர்வே இல்லை.
பைபிளில் எடுத்து வசனத்தை பார்க்க தெரியல, மொபைலில் தான் பைபிள் வசனத்தை பார்க்குறாங்க. இந்த பைபிள் எடுத்து வசனம் பார்க்கணும் ஒரு கூட்டமே இன்றைக்கி இல்லாமல் போயிடுச்சு. ரொம்ப வேதனையாக இருக்குது. மொபைல் எங்கே போனால் மொபைல் வச்சுருக்காங்க. பைபிளை தூக்கிறதுக்கு அவ்வளோ பெரிய கஷ்டமாக இருக்குது. சோம்பேறிங்க. இதுங்கெல்லாம் எப்படி உருப்படணும்னு தெரியல. நிறைய பேர் மொபைலில், லேப்டாப்பில் இப்படி அதில் மொபைலை பைபிளை வச்சு, பைபிள் ஆப்பை வச்சு, நான் என்ன சொல்கிறேன், அவங்களுக்கெல்லாம் ஆப்பு தான் வரும். ஆப் வச்சு பைபிளை தூக்கி வசனத்தை திருப்பி திருப்பி வாசிக்காமல் பைபிளில் இருக்கிற அந்த மொபைலில் இருக்கிறத அப்படியே பார்க்குறேன்னு சொல்லி பண்ணாங்கன்னா அவங்களுக்கெல்லாம் அந்த ஆப் வந்து அவங்களுக்கு ஆப்பே வச்சிடும். உணர்வு வரணுங்க, உணர்வு வரணும். நல்ல நிலம்னா வசனத்தை கேட்கணும், நல்ல நிலம்னா உணர்வு அடையணும். அவங்க தான் 100ஆகவும் 60ஆகவும் 30ஆகவும் பலன் கொடுப்பாங்க. எல்லாருக்கும் கிடைக்காது, எல்லாருக்கும் இது நடக்காது, எல்லாருக்கும் இது ஆசுதமாக மாறவே மாறாது. இயேசுவின் நாமத்தினால் இந்த வார்த்தை உங்களுக்கு ஒருவேளை காயப்படுத்தலாம். என் அன்பு சகோதரனே, சகோதரியே, உன் வாழ்க்கையில் இவ்வளோ கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு இருக்கிறீங்களே, இவ்வளோ வேதனை அனுபவிச்சுட்டு இருக்கிறீங்களே, இன்னும் எனக்கு ஒரு பலனை பார்க்க முடியல, இன்னும் நான் எந்த ஒரு பலனை அனுபவிக்கலை, 100ம் பார்க்க முடியல, 60ம் பார்க்க முடியல, அட்லீஸ்ட் ஒரு பாஸாவது ஆகணும்னு பார்த்தா 30ம் என்னால் முடியல அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறீங்களா? அப்போது உங்களுடைய நிலம் நல்ல நிலம் இல்லை. உங்கள் கண்களில் பிரச்சனை இருக்குது, இருதயத்தில் பிரச்சனை இருக்குது, உங்கள் நாக்கில் பிரச்சனை இருக்குது. யாரை கொடுத்தா குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்க, யாரை கொடுத்தா பேசிக்கிட்டே இருக்கிறீங்க, இங்கே இருக்கிற தங்கையும் அங்கே இருக்கிறது இங்கேயும் மாற்றி மாற்றி சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க. அதனால் உங்கள் ஆசீர்வாதம் போயிடுச்சு. உங்கள் கால் ஆண்டவருக்காக ஓடாமல் உலகத்துக்காக ஓடிக்கிட்டு இருக்குது, உலக ஆசைகளுக்காக ஓடிக்கிட்டு இருக்குது. அதனால் உங்களுடைய வாழ்க்கையில் 60 100 30 எந்த பலனும் பார்க்க முடியாமல் தடுமாறிட்டு இருக்கிறீங்க. உங்கள் கண்கள் கர்த்தருடைய வசனத்தை பார்க்காம உலகத்தை பார்க்க ஆரம்பிச்சிருச்சு. உங்கள் காது ஆண்டவருடைய வார்த்தையை கேட்காம உலக ஆசைகளை கேட்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால் உங்களுக்கு உணர்வு இல்லாமல் போயிடுச்சு. இதனால தான் நீங்கள் பலன் அடைய முடியலை. இதனால தான் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற உங்கள் பிள்ளைகளுக்கு ஒரு அற்புதத்தை பார்க்க முடியல. இந்த வசனத்தை கேட்கிற என் அன்பு பிள்ளைகளை, சகோதரனே சகோதரியே, இயேசுவின் நாமத்தில் சொல்கிறேன், நீங்கள் பட்ட கஷ்டம் போதுங்க, துன்பம் போதுங்க, துயரம் போதுங்க. அவைகளை துரத்தணும் அப்படின்னு சொன்னால் இன்றைக்கே வசனத்துக்கு கீழ்ப்படிங்க. இப்பொழுதே ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிங்க. உங்களுடைய ஆக்டிவிட்டிஸை மாற்றிக்கொள்ளுங்க. கர்த்தர் உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்வார். அழகாக சொல்றார் பாருங்க, நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்டவனோ வசனத்தை கேட்கிறவனும் உணர்கிறவனுமாய் இருந்து 100ஆகவும் 60ஆகவும் 30ஆகவும் பலன் கொடுப்பான் என்று கர்த்தர் சொல்லிக்கிறார். நீங்கள் பலன் கொடுப்பீங்க, நீங்கள் ஆசுதமாக இருப்பீங்க, நீங்கள் நன்மையை புசிப்பீங்க. ஆண்டவர் உங்களை ஆஸ்வதிப்பார். அன்பு தகப்பனே, இந்த வார்த்தை மூலமாக ஆசீர்வதிப்பாய் ஸ்தோத்திரம். கிருபை தாங்கட்டும், நன்மை செய்யும். இயேசு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.